பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்தி பிரச்சாரத்தை துவங்கி வைக்க வந்திருக்கிற மாற்றத்தின் மறுபெயர், தமிழகத்தின் விடியல், விரைவிலேயே முதல்வர் ஆக இருக்கிற மரியாதைக்குரிய தளபதி திமுகவின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமையேற்றிருக்கிற என் அன்பு சகோதரர் கே நேரு அவர்களே, காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, செந்தில் பாலாஜி அவர்களே, குன்னம் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் காங்கிரஸ் கட்சியில் முன்னணி பொறுப்பாளர்களே, தோழர்களே, தொண்டர்களே, திராவிடக் கழக அன்பிற்குரிய தே வால்டர் அவர்களே, திராவிட கழகத்தைச் சேர்ந்த தலைவர்களே, தொண்டர்களே, மதிமுகவை சேர்ந்த தலைவர்களே, பொறுப்பாளர்களே, தொண்டர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களே, தொண்டர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனுடைய கட்சியினுடைய தொண்டர்களே, தலைவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களே, தோழர்களே, இந்திய கன ஜனநாயக கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, தொண்டர்களே, இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது ஒரு வெறுப்பா ஒரு வேட்பாளரின் அறிமுக கூட்டமா அல்லது வேட்பாளரை அறிமுகப்படுத்தி ஒரு பிரச்சார கூட்டமா என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இது ஏதோ நான் வெற்றி பெற்றதை போலவும் அதற்காக ஏற்படுத்தப்பட்ட வெற்றி விழா போலவும் இங்கே கடல் போல் மக்கள் கூடியிருக்கிறீர்கள். இந்த மக்கள் கூட்டத்தில் உங்களையெல்லாம் பார்த்து வாக்கு சேகரிக்கிற வாய்ப்பை ஒரே இடத்தில் ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு முதற்கண் என் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த பாராளுமன்ற தொகுதி புதிதல்ல, கட்சி கட்டியதால் புதிதல்ல. கட்சி இல்லாத காலத்திலேயே பெரம்பலூர் என்பது என்னுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த இடம். ஆகவே இந்த தொகுதிக்கு நான் புதியவன் அல்ல. என்னுடைய குலதெய்வம் இங்கே இருக்கிறது. அந்த வகையில் எல்லா வகையிலும் கடந்த பல ஆண்டுகளாக நான் உங்களுக்கு அறிமுகமானவன். அதோடு கூட ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் இதே தொகுதியில் போட்டியிட்டேன். போட்டியிட்டேன் என்று சொன்னால் சூழ்நிலை காரணமாக போட்டியிட்டேன். என்னை பார்க்கிற இந்த தொகுதியைச் சேர்ந்த சிலர், நாங்கள் இப்பொழுது வருந்துகிறோம், வருத்தப்படுகிறோம், உங்களுக்கு கடந்த முறை வாக்களிக்க தவறிவிட்டோம் என்று என்னை பார்க்கிற பல பேர் வருத்தத்தோடு சொல்லுகிறார்கள். நான் சொல்லுவேன், நீங்கள் வருத்தப்பட ஒன்றுமில்லை, நான் தான் தவறு செய்துவிட்டேன். நீங்கள் எனக்கு வாக்களிக்காதன் மூலமாக நீங்கள் தவறு செய்யவில்லை. போகாத இடத்திற்கு போய்விட்டேன். போன அந்த இடத்தில் போன அந்த இடத்தில் நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை. ஒருவன் தாயை மறந்துவிட்டு, தந்தையை மறந்துவிட்டு, தான் பிறந்த தமிழ்நாட்டை மறந்துவிட்டு ஏதோ ஒரு மாயையை நோக்கி சென்று விட்டேன் என்றுதான் நான் எண்ணுகிறேன்.
சென்ற நான் ஏன் காலதாமதமாக வந்தேன் என்று சொன்னால், முதல் இரண்டு ஆண்டுகளில் செய்வார்கள் செய்வார்கள் என்று காத்திருந்தேன், நல்லது செய்வார்கள் என்று காத்திருந்தேன். எப்படி இந்திய சுதந்திரத்தை ஒரு நாள் இரவு பன்னிரண்டு மணிக்கு பெற்றோமோ, பெற்ற அந்த சுதந்திரத்தை மோடி அரசு ரெண்டாயிரத்தி பதினாறில் இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு நாள் பண மதிப்பிழப்பின் காரணமாக நம்மையெல்லாம் சுதந்திரத்தை இழக்கச் செய்துவிட்டார். அது இரண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி வரி, ஜிஎஸ்டி வரி என்பது இன்றைக்கு ஏற்கனவே வேலைக்கு போராடி கொண்டிருக்கிற படித்த இளைஞர்கள், சிறு குறு தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் கூட இருந்த வேலையும் இழக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது. அதற்கு அடுத்து தொடர்ச்சியாக பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு பண மதிப்பிழப்பு, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ்நாட்டிலே நான்கு மாவட்டங்களில் கஜா புயல் தாக்கிய போது மக்களெல்லாம் நிலைகுலைந்து இருந்தபோது நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஓடோடி வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி நிவ நிவாரணங்களை வழங்கி சென்றார். அதைத் தொடர்ந்து நானும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய பல்கலைக்கழகத்தின் மூலமாகவும் இன்ன பிற தொழில்களின் மூலமாகவும் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களுக்கும் நிவாரணப் பொருளை வாங்கியது மட்டுமல்ல, ஆறுதல் கூறியது மட்டுமல்ல, ஆங்காங்கே தரைமட்டமாகியிருந்த தென்னை மரங்களை எல்லாம் அகற்றுவதற்காக உடனே நான்கு ஐந்து இயந்திரங்களை வாங்கி தந்து அதில் திறமை திறமை பெற்ற வேலை அமைப்புகளை அனுப்பி அந்த மரங்களெல்லாம் துண்டாக்கி துண்டாக்கி தூளாக்கி அதை எப்படி உரமாக்குவது என்றெல்லாம் கூட நாங்கள் கற்றுக் கொடுத்தோம். அது இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இழந்த அந்த விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் மரக்கன்றுகளை வாங்கி மீண்டும் மறுவாழ்வு பெற உதவி செய்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதைவிட முக்கியம், அந்த நான்கு மாவட்டங்களில் படித்து கொண்டிருந்த எஸ்ஆர்எம் குழுமத்தில் படித்து கொண்டிருந்த அறுநூற்று ஐம்பது மாணவர்களுக்கு நான்கு ஆண்டு கல்வி கட்டணம் இல்லை என்பதையும் உடனே அறிவித்தேன். அந்த கட்டண சலுகை எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி எட்டு கோடி. ஒரு தனி மனிதனால் விவசாய குடும்பங்களுக்கு ஏற்பட்ட அந்த இழப்பை சீடுகட்ட நான் மட்டும்தானா கல்லூரி வைத்திருக்கிறேன், பல்கலைக்கழகம் வைத்திருக்கிறேன், அல்லது கட்சி வைத்திருக்கிறேன்? எத்தனையோ எத்தனை கல்லூரி இருக்கிறது. என்றாலும் கூட மனம் கேட்கவில்லை. நேற்றை வரை முதலாளி கோடீஸ்வரன், அடுத்த நாள் பொட்டலத்திற்கு உணவு பொட்டலத்துக்கு கையேந்தி நிற்கிறான். இந்த நிலையை பார்த்த பிறகும் எந்த ஒரு கல்வியாளனும் அவர்களால் அடுத்த ஆண்டு கட்டணம் கட்ட முடியும் என்று எதிர்பார்க்கக்கூடாது, முடியும் முடியாது. எதைத்தான் அன்று சொன்னேன், பாதிக்கப்பட்ட மக்களே என்னால் இயன்றதை செய்திருக்கிறேன். இதை ஒரு முன்னுதாரணமாக காட்டி மற்ற மற்ற கல்லூரியிலே படிக்கிற
ஓட்டு கேட்டு முடிக்க சொல்லு.
படிக்கிற அந்த மாணவர்களுக்கும் அந்த வாய்ப்பை கட்டண தள்ளுபடி கேட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். ஆக அந்த வகையில் நான் இந்த மூன்று காரணங்களால் எங்கு சென்றேனோ பதினாறு பண மதிப்பீடு இழப்பு, பதினேழு ஜிஎஸ்டி, பதினெட்டிலே அப்படி பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் வந்து பார்த்து ஆறுதல் கூட சொல்லாத ஒரு அந்த கட்சியில் நாம் இருக்கத்தான் வேண்டுமா என்றுதான் நான் எந்த கட்சியை விரும்பினேனோ என்னுடைய பள்ளி காலத்தில், கல்லூரி காலத்தில் அந்த கட்சியினுடைய தோழமையை நான் இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம்.
இந்த தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி பத்து கட்சிகள் தோழமை கொண்டிருக்கிறது. இந்த பத்து கட்சிகளும் ஒருங்கே இணைந்து முனைந்து உழைத்தால் உறுதியாக மிகப்பெரிய வாக்கு எண்ணிக்கை வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன். நான் ஓரளவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவிலேயே அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் என்னுடைய கல்வி தொழில் காரணமாக. ஆகவே இங்கே கூடியிருக்கிற வாக்காளர் பெருமக்களே, என்னை நீங்கள் முன்பும் அறிவீர்கள், ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் மூலமாகவும் அறிவீர்கள். இப்பொழுது நல்ல தோழமையோடு உங்கள் முன் வந்து நிற்கிறேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்க தேவையில்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் முழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. தமிழ்நாட்டிலும் மையத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. இந்த மாற்றம் சரியான மாற்றம். இதற்கு தடைபட்டால், தள்ளி போனால் அந்த பாதிப்பு உங்களைத்தான் சாரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மேனிஃபெஸ்டோ, அதில் என்ன, உயர்கல்வியில் படிக்கிற மாணவர்களுக்கு சலுகை, பத்தாவது படித்தவர்களுக்கு சாலை பரிமா பராமரிப்பில் ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, ஐம்பது லட்சம் பேருக்கு மகளிருக்கு மறுவாழ்வு, இப்படி கோடி கோடியாக வேலையை ஏற்படுத்தி கொடுக்கிற அந்த நம்முடைய தேர்தல் பிரச்சார இந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கை, இப்படி புதுசு புதுசாக கோடிக்கணக்கில் வேலையை ஒன்று உண்டாக்கி தருகிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தது என்ன? இந்திய அளவில் ஒரு கோடி பேர் வேலையை இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை மோடி அரசில். ஆகவே இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அந்த மாற்றம் என்பது இந்திய வளர்ச்சிக்கு உறுதுணை புரியும். ஏனென்றால் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் நம் தலைவர், அவர்தான் முன்மொழிந்தார். ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று முன்மொழிந்தார். அது நடக்கத்தான் போகிறது.
எல்லா பேரும் அடி வாங்க போறீங்க.
ஆகவே டெல்லியிலும் அதே போல தமிழ்நாட்டிலும் உறுதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த மக்களாகிய நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். விரைவில் உங்களை எல்லாம், அதே மட்டுமல்ல, விரைவிலே மீண்டும் உங்களை சந்தித்து நன்றி கூற வருவேன். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் கடமையாக கடுமையாக உழைக்க வேண்டும். வெற்றி பெற நீங்கள் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.